கிருஷ்ணகிரி அருகே உள்ள எலத்தகிரி அரசு நிதியுதவி பெறும் தொடக்க பள்ளியில் பயிலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு வழங்கும் பணியினை மாவட்ட ஆட்சியர் சரயு மற்றும் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத், பர்கூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளினை முன்னிட்டு நாடு முழுவதும் அரசு நிதி உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு காலை மற்றும் மதிய உணவு வழங்கப்படும் என்று தமிழ் முதல்வர் அறிவித்திருந்தார். இதன்படி இன்று பிறந்தநாள் காமராஜரின் பிறந்தநாள் முன்னிட்டு தமிழக முதல்வர் தமிழகம் முழுவதும் கால்நடை காட்சி மூலம் தொடக்க பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி அருகே உள்ள எலத்தகிரி கிராமத்தில் உள்ள புனித அன்னாள் நிதியுதவி பெறும் தொடக்க பள்ளியில் முதலமைச்சரின் விரிவான காலை உணவு திட்டத்தின் துவக்க விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் சரயு தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கலந்து கொண்ட கிருஷ்ணகிரி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு திட்டத்தினை வழங்கி துவக்கி வைத்தனர். இதன் முன்னதாக பள்ளி வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவ படத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகளை வழங்கினார். இந்த விழாவின் போது திருவுருவ படத்திற்கு மாவட்ட ஆட்சியர் சரயு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த விழாவின் போது மேற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் முரளிதரன், கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் சேகர், மாவட்ட பொருளாளர் உமர், முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் உறுப்பினர் ரகு உள்ளிட்ட காங்கிரஸ் மற்றும் திமுகவை சேர்ந்த ஏராளமானவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.